ஒற்றை தலைவலிய ஓட ஓட விரட்ட மாத்திரைகள் வேண்டாம். சில எளிய தீர்வுகள் இதோ உங்களுக்காக. மைக்ரோ தலைவலி அப்படிங்கிறது ரொம்பவும் கடுமையான ஒரு தலைவலி. யாரோ ஒருத்தர் நம்ம மண்டையில சுத்தியல் வச்சு அடிக்கிறது மாதிரி இருக்கும். சாதாரண ஒரு சத்தம் கூட நம்மளால கேட்க முடியாது. தலைவலியோட சேர்ந்து குமட்டல் மாதிரியான உணர்வுகளும் வரும். வாந்தி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டா அதை மைக்ரோ தலைவலி அப்படின்னு சொல்லுவாங்க. தீவிரமான தலைவலி, குமட்டல் மாதிரியான அறிகுறிகளை கொண்ட நரம்பியல் தொடர்பான ஒற்றை தலைவலி உங்களுடைய அன்றாட வாழ்க்கைய சீர்குலைக்கும் ஆற்றல் கொண்டது. உலகத்துல உள்ள சுமார் 100 கோடி மக்கள் இந்த வேதனைய அனுபவிச்சுட்டு வராங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. சைனஸ், சளி, இருமல், உயர் ரத்த அழுத்தம், காய்ச்சல், கண் வறட்சி மற்றும் நீர் சத்து குறைபாடு மாதிரியான காரணமாக ஒற்றை தலைவலி ஏற்படலாம். காரணமே தெரியாம பலர் உடனடி நிவாரணம் பெற வலி நிவாரணிகளை எடுத்துக்கிறாங்க. இங்கதான் நிறைய மக்கள் தப்பு செய்யறாங்க. தலைவலி தீர வலி நிவாரணிகளை உட்கொள்வதன் மூலமா இதுக்கான நிவாரணம் பெறலாம். அதோடைய பக்க விளைவா மனசோர்வு மற்றும் பதட்டம் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இந்த ஒற்றை தலைவலிக்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 7 அறிகுறிகள் சொல்லலாம். அதாவது தலையில தாங்க முடியாத வலி, சத்தம் கேட்க முடியாத நிலை, ஒளிய பார்க்க முடியாத நிலை, வாந்தி, குமட்டல், மயக்கம், சோர்வு, கண் எரிச்சல், இந்த மாதிரியான 7 அறிகுறிகளை நாம உணரலாம். சரி, இந்த தலைவலிய தவிர்க்கிறதுக்கான வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா தலைவலிக்கும் குடல் ஆரோக்கியத்துக்கும் நடுவுல ரொம்ப நெருங்கின தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஒற்றை தலைவலி தாக்குதல் பெரும்பாலும் குமட்டல் மற்றும் வாந்தியோட சேர்ந்திருக்கும். அதோட அடிக்கடி ஏற்பட்டா இரைப்பை, குடல் கோளாறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதனால குடல் ஆரோக்கியத்தை சிறப்பா வச்சுக்கிட்டா ஒற்றை தலைவலியிலிருந்து நாம தப்பிக்கலாம். ஒற்றை தலைவலிய போக்க அனுலோகம் வினுலோகம் பிராணயாமம் ரொம்பவும் பயனுள்ள யோகாசனம். இதனால தலைவலி மட்டும் இல்லாம மன அழுத்தமும் நீங்குமா. இந்த ஆசனத்தை தினமும் சுமார் 15 நிமிஷம் செஞ்சுட்டு வந்தா பல நன்மைகளை நம்மளால பெற முடியும். ஒற்றை தலைவலியிலிருந்து விடுபட முளை கட்டிய தானிய உணவுகளை அதிகமா சாப்பிட தொடங்குங்க. முளை கட்டுவதால ஊட்டச்சத்து மதிப்பு இரட்டிப்பாகுது. இருந்தாலும் முளை கட்டிய தானிய உணவுகளை பச்சையா சாப்பிடுறதை விட கொஞ்சம் வேக வச்சு சாப்பிடுறது நல்லது. இஞ்சி மற்றும் எலுமிச்சை கலந்த பிளாக் டீ தலைவலியை எதிர்த்து போராடுறதுக்கும் நம்ம மனசுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கவும் சிறந்ததா அறியப்படுது.